வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஒரு வழியா நம்ம பிரஜன் வந்து வெளில போயிட்டாரு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுல வந்து சாண்ட்ரா கதறி அழுது Over Acting பண்ணி ஒரு மாதிரி பண்ணாங்க. நான் கூட அவங்க நல்லா தான் அழுதாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன் நம்ம லைவ்ல எல்லாம் கூட. ஆனால் அது ஓகே, இப்போ நீங்கள் அவர் போகும்போது அழுதிங்க ஓகே, அதெல்லாம் பண்ணதான். அது இல்லாமல் அந்த உள்ளே போனது அவங்க பாட்டு பாதி தூரம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரஜன் அவங்க இழுத்துன்னு வந்து வெளில விட்டார், விட்டு விட்டுட்டு போனார். அது ஒரு பக்கம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் பிரஜன் வெளியில வந்ததுக்கப்புறம் இவரோட கொஞ்சம் சகஜமாக பேச ஆரம்பிச்சார், மச்சான்லாம் பேச ஆரம்பிச்சார். ஒரு ரெண்டு பேரும் கிஸ் எல்லாம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்படி நடந்து அவங்கள இவங்களை சாண்ட்ராவை சிரிக்க வைக்கிறதுக்காக இது ஏதோ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்லாம் அவர் சொன்னார். ஸோ அதெல்லாம் ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் சாண்ட்ரா வந்து கன்வின்ஸ் ஆகலை அப்படிங்கிறது தான். ஸோ அதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா பிரஜனை வெளியே அனுப்பும்போது சாண்ட்ராவை வச்சு ஒரு டிஆர்பி எகுறும் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இப்போ கூட நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க லைவ்லங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நம்ம பார்வதி இருக்காங்க இல்லையா, என்ன மாதிரி அப்படியே இவங்க சாண்ட்ராவோட ஒரு இதை கன்வின்ஸ் பண்ணி அவங்கள சமாதானப்படுத்துகிற மாதிரி பண்ணி, திவ்யா இப்படிதான் திவ்யா அப்படிதான் சொல்லி திவ்யாவை பற்றி போட்டு கொடுத்து அவங்க தங்கச்சி தங்கச்சின்னு உருகுனாரு, அந்த அவளால தான் வெளில போயிட்டாரு பிரஜன் அப்படின்னு சொல்லி. ஏமா இதெல்லாம் வந்து தேவையாமா அது அப்படிங்க. அதாவது உசுப்பேத்தி உசுப்பேத்தியா ரணகலமாக்குறது அப்படின்றத வந்து பார்வதி ரொம்ப அழகா சிரிச்சுட்டே பண்றாங்க. அவங்க மூஞ்சில எந்த சலனமும் கிடையாது. அதாவது அந்த வில்லி வேஷத்துக்குள்ள இருக்கிறவங்க பண்ணுவாங்கல்ல அந்த மாதிரி இருக்கு. லைவை பார்த்தவங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் பார்த்தீங்களோ அவங்களுக்கு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. பார்வதியோட முகத்தை பாருங்க, அவ்வளோ வில்ல தன்னை இப்படி அவங்க சாண்ட்ரா மாதிரி இப்படி கையை போட்டுட்டு அந்த திவ்யாவை பத்தி அவ்வளோ ஏற்றி விடுறாங்க. இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தானேங்க இருக்காங்க, மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்போ பிரஜன் வந்து வெளில போகும்போது ஆறுதல் சொன்னாரு, அவங்க கட்டி பிடிச்சி இதெல்லாம் பண்ணாங்க, திருப்பி கொண்டு வந்து வெளில விட்டுட்டு போனாரு. அதுக்கப்புறம் இங்கே அவரோட பயண வீடியோ பார்த்துட்டு வீட்டுக்குள்ள பாக்குறீங்களா கண்டிப்பா அப்படின்ட்டு சாண்ட்ராக்கு மட்டும் தான் நிறைய சொன்னார் அவர். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பொதுவாக ஒரு வார்த்தை, இதை பாருங்க, நான் வந்து நாலஞ்சு வாரம் தான் இருந்தேன், ஆனா எனக்கு பெரிய பாடம், நான் வந்து சண்டை போட்டேன், திட்டினேன், பட் ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு வாரம் நல்லா பண்ணேன், ஆனால் பாருங்க என்னை வெளில அனுப்பிச்சாங்க, நீங்க எல்லாம் ஜாக்கிரதையா இருங்க, நல்லா விளையாடுங்க, அப்படி இண்டிவிஜுவலா விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். இப்போ பிரஜன் வந்து இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும் போது சாண்ட்ரா வந்து என்ன மாதிரி ஐயோ இன்னமும் அழுகி நிறுத்தலைங்க. அதாவது அதுக்கு திவ்யாக்கு என்ன சம்பந்தம்? திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, அந்த ரெண்டு பேர் படுத்திருந்தாங்களே, பக்கத்துல அவர் படுத்திருந்தார், யார் நம்ம பிரஜன், பிரஜனோட பெட்டில் இருக்கிறத நான் கொஞ்சம் எடுத்துடுறேன், எடுத்து பேக் பண்ணிடுறேன், அவங்க சூட் கேஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ சொன்னாங்க போல் இருக்கு. அது தாக்கூர் தஞ்சாவூர்னு அந்த பொண்ணை ரகலை பண்ணி பண்ணாங்க. நான் வந்து என்னோட இதை அதை எடுத்து வச்சாதான் நான் வந்து என்னோட இதை எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு ஏதோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் திவ்யா. அதுக்கு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சாங்க, உங்களுக்குலாம் அறிவே இல்லையா, அதுக்குள்ள அவசரமா ஆகும்னு. அவங்க அந்த சூட் கேஸை கண்டிப்பா அவங்க லெட்டர் எழுதி அனுப்புவாங்க பிக் பாஸ் டீம்.
சூட் கேஸ்லாம் திருப்பி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நம்ம பண்ணிடலான்றதை அவங்க கேட்டாங்க. உடனே அதை ரகலை பண்ணி அது ஒரு மாதிரி பண்ணி அவங்க அந்த வீட்டை பக்கம் வந்துட்டாங்க. இங்கே பிக் பாஸ் வீட்டில் இவங்க இதில் இருக்காங்க, அது பேர் என்ன டீலக்ஸ் வீட்டில் இருக்காங்க, சூப்பர் டீலக்ஸ் வீட்டில். ஆனால் சாண்ட்ரா வந்து Over Acting பண்ணுறாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. அவங்க உண்மையாக தான் அழுதாங்க பிரஜன் போகும்போது, அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் இப்போ வந்து Over Acting அழுதுகிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது வந்து it's not right actually. But அது ஓவர் ஆக்டிங்கா இல்லையா அப்படிங்கிறத மக்கள் தான் சொல்லணும். திவ்யா வந்து கண்டபடி திட்டுறாங்க, உனக்குலாம் அறிவு இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு கண்டபடி திட்டுறாங்க. நீ அழுதுட்டு இருக்கும்போது அப்படி திட்டுறா அப்படின்னா அது எந்த வகையில நியாயம்? அதை வந்து உசுப்பேத்துறாங்க பக்கத்துல உட்காந்து பார்வதி வேற. அவங்க அதை திவ்யா இது வெளில போயிட்டாங்க. நான் என்ன தப்பா கேட்டேன், அந்த ட்ரெஸ்ஸை மடிச்சு வைக்க தானே கேட்டேன், நான் வந்து தப்பா கேட்கறேன்னு திரும்ப வந்தாங்க பாருங்க. அப்புறம் எல்லாம் சமாதானம், இல்லை இல்லை நான் அவங்க கோவமா இருக்காங்க, நான் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு வெளில கூப்பிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் இவங்க ஆதிரை இவங்க அரோரா கிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க, யாரு நம்ம திவ்யா. ஸோ இப்படிதான் வந்து இந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குங்க. ஒரு இடத்துல சில தவறுகள் நடப்பது சகஜம். ஆனா அதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும்னா நம்ம அடுத்த வேலையை செய்யணும் இல்லையா? அதை தான் அவங்க திவ்யா செஞ்சாங்க. உடனே அதுக்கு வந்து ஒரு பெரிய கத்து கத்தி அவங்கள இது பண்ணி நீ வந்து அப்படி பண்ணிட்ட இப்படி பண்ணிட்டேன்னு ஒவ்வொன்று கத்த ஆரம்பிச்சு என்ன இதெல்லாம் அப்படிங்கிறது தெரியல. நீ எதனால வெளில போற தெரியுமா அப்படின்னா திவ்யாவோட க்ளோஸா இருந்தாங்களா, இல்ல திவ்யாவை தங்கச்சின்னு கூப்பிட்டுருந்தாலும், இல்ல நம்ம குரூப்பிசம் பண்ணோம் நம்ம நாலு பேர் பிரிஞ்சோன்றதுனாலே அப்படின்னு ஏகப்பட்ட ரீசன் சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணுமே மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவருக்கு ஓட்டு இல்லை, அவ்வளவுதான். பிரஜனுக்கு ஓட்டு கிடையாது. ஆமா, அதை வந்து அதை வந்து ஒரு மாதிரி பெருசாக்கி ஏதோ பண்ணி சாண்ட்ரா பயங்கர ஓவர் திங்கிங். இப்போ Sabari உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப திவ்யா வந்தாங்க. திவ்யா வந்து நான் வந்து வா போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அவங்க போ கம்முன்னு இருந்தாங்க. திருப்பி ரெண்டாவது தடவை சொன்னாங்க, இல்லை நீ போய் படு நான் வரேன் அப்படின்னு போயிட்டாங்க. இப்போ Sabari கிட்ட உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க திவ்யா இவங்க சாண்ட்ரா. அப்புறம் அவங்க போனாங்க அங்கே பிக் பாஸ் ரூம்ல போயிட்டு திவ்யா என்ன சொன்னாங்கன்னா, ஏன் அவங்கள கூப்பிட்டா வரல ஆதிரை, நான் என்ன பண்றது ஆதிரை அப்படின்னாங்க. இல்லை நீ போய் படுங்க அவ்வளோதான் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. எனக்கு அவங்கள வச்சு நான் பக்கத்தில் படுக்கிறது ரொம்ப சங்கடமா இருக்கு, நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தூங்கிட்டு இருக்கும்போது கூட ஏதாவது பண்ணலாம், அதனால வந்து நான் இங்கே வந்து படுக்கட்டுமான்னு கேட்டேன். அங்கே இடம் இல்லை, ஏன்னா பதினஞ்சு பேர் இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கு. அதனால அப்படியே சரி நான் அங்கேயே போய் படுக்கிறேன் அப்படின்னு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குதுங்க. ஆனால் இப்போ சாண்ட்ராவும் திவ்யாவும் சேர்ந்து ஆடினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றவங்க எப்படி இருக்கீங்க? ஆனால் திவ்யாவும் சாண்ட்ராவும் பிரிஞ்சு ஆடணும், வேற வேற டீமோட சேர்ந்து ஆடணும், அப்பதான் அது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. பட் சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் எது என்னவோ அவங்க அவங்க மனசுலதான் தப்பு இருக்கு. எனக்கு திவ்யா மனசுல தப்பு இருக்கிற மாதிரி தெரியல. நான் கூட இப்போ ஒரு ஓட்டிங் போட்டிருந்தேன் இல்லையா, அதுல வந்து திவ்யா வந்து ஓவரா சாரி இவங்க சாண்ட்ரா வந்து Over Acting பண்றாங்களான்னு கேட்டது அறுபத்தாறு பர்சன்டேஜ் ஓட்டு போட்டிருக்கீங்க, மூவாயிரத்தி எட்நூறு பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க ஒரு மணி நேரத்துல. இப்போ நைட்டு போட்டால் கூட நான் நாலாயிரம் ஓட்டுக்கு மேலே வருது பாருங்க. இப்போ பாருங்க, நான் அப்டேட் பண்றேன், ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். நைட் டயத்துலேயே கூட நாலாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கீங்க டூ ஹவர்ஸ். அறுபத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் இவங்க சாண்ட்ரா வந்து Over Acting அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதுதான் இந்த இடத்துல வந்து இது எப்படி கொண்டு போறது அப்படிங்கிறது எனக்குமே தெரியலங்க. பட் ஆனால் திவ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க சரி அவங்கள கன்வின்ஸ் பண்ணலாம். ஈவன் அவங்க அந்த பிரஜன் Evicted அறிவிச்சப்போ தண்ணி கொண்டு வந்து கொடுத்தது அது திவ்யா தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு மேலே அவங்க என்ன பண்ண முடியும்? ஸோ இந்த புரிதலே இவங்களுக்குலாம் இல்லை அப்படின்னா இவங்களெல்லாம் என்ன பண்றது சொல்லுங்க பார்ப்போம். ஸோ அதனால அதிசயமா வந்து பிரஜன் வேற சொல்லிட்டு போறாரு, திவ்யா இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு போறாரு. ஆனா திரும்பவும் இந்த பொண்ணு வந்து சண்டை போட்டுட்டு இப்ப பார்வதி வந்து உங்கள்ட்ட உத்தமரா இருந்துருவாங்களா? பார்வதி வந்து சரியான ஆளா? நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா ரெண்டு பேரும் முட்டிப்பீங்க. அப்ப அடுத்தது பார்வதி பத்தி உங்களுக்கு தெரியும்ல, இப்ப கமருதீனுக்கே பார்வதியோட இருக்கிறதுக்கு பிடிக்கல, சில நேரம் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து திவ்யா பண்ணிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து இண்டிவிஜுவலா ஆடணும்னு நினைக்கிறாங்க இப்போ. ஆனா இருந்தாலும் சாண்ட்ரா வந்து நம்ம முறைச்சிக்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க, பாதிரியோட பேசிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குங்க. ஆனா இதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஓட்டிங்ல சாண்ட்ரா வந்து பிரஜனோட வாக்குகள் வரும். ஸோ திவ்யாவுக்கு ஈக்குவலா ஓட்டு வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி வாங்க போறாங்களா இல்லையா அப்படிங்கிறது வரும் இந்த வாரத்தில் தெரிஞ்சு. ஏன்னா அவங்க நாமினேஷன்ல தான் இருக்காங்க. நாளைக்கு நாளைக்கு நாமினேஷன்ல வந்துருவாங்க. எட்டு பேர்ல அவங்களும் ஒருத்தர் இல்லை. அதனால நாமினேஷன்ல கண்டிப்பா அது தெரிஞ்சு போயிடும். திவ்யா இல்லை, திவ்யா வந்து இந்த வாரம் சேவ்டு, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல இருக்காங்க. ஸோ அதனால பார்வதி, Kamrudin, Vinoth இவங்கெல்லாம் இருக்காங்க, சாண்ட்ராலாம் இருக்காங்க. இப்போ சாண்ட்ரா இந்த இடத்துல ரெண்டாவது மூணாயிரத்துக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பா டாப் ஃபைவ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது தொடர்ந்து பண்ணணும். பட் இறங்கி விளையாடினாங்க அப்படின்னா சாண்ட்ரா வந்து கண்டிப்பா டாப் ஃபைவ்ல வந்துடலாம். அவங்க அஞ்சாயிரமா நாலாயிரமா மூணாயிரமான்னு தெரியாது, பட் வரலாம். ஆனால் அது அதை வச்சு என்ன பண்ண போறாங்க, பிக் பாஸ் டீம் ஏதோ ஒரு முடிவு பண்ணி தான் பிரச்சனை வெளியில எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் தொடர்ந்து இது என்ன எப்படி நடக்க போகிறது என்று. ஸோ உங்கள் கருத்தையும் பதிவிடுங்கள், நிச்சயமா அதை பற்றி பேசுவோம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி.